என்றும் உள்ள தூய கன்னிமரியாவின் மன்றாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இறக்கமாயிரும் கிறிஸ்துவே இறக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டிரலும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டிரளும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா எங்கள் மேல் இறக்கமாயிரும் சாமி உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா எங்கள் மேல் இறக்கமாயிரும் சாமி தூய ஆவியாகிய இறைவா எங்கள் மேல் இறக்கமாயிரும் சாமி மூன்று ஆட்களாயிருக்கும் ஒரே இறைவா எங்கள் மேல் இறக்கமாயிரும் சாமி புனித மரியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கண்ணியரில் சிறந்த கண்ணியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மைமிகு மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கண்ணிமை குன்றா அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆச்சரியத்திற்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் படைத்தவரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பேரறிவுள்ள கண்ணியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வணக்கத்துக்குரிய கண்ணியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் போற்றுதற்குரிய கண்ணியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வல்லமையுள்ள கண்ணியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பரிவுள்ள கண்ணியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிரமாணிக்கும் உள்ள கண்ணியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஞானத்துக்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஞானம் நிறைந்த பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மகிமை நிறைந்த பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பக்தி நிறைந்த பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மறை பொருளின் ரோசா மலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தாவீது அரசரின் கோபுரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தந்தமயமான கோபுரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பொன்மயமான ஆலயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உடன்படிக்கையின் பேழையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் விண்ணகத்தின் வாசலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் விடியற்கால விண்மீனே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நோயுற்றோரின் உடல் நலமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பாவிகளுக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் துயருற்றோருக்கு ஆறுதலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கிறிஸ்தவர்களின் சகாயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வானத்தூதரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் குளமுதுவரின் அரசியை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவாக்கினரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அப்போஸ்தலரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மறைசாட்சியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறையடியார்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கண்ணியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அனைத்து புனிதரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அமல உற்பவியான அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் விண்ணேற்படைந்த அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திரு ஜபமாலையின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அமைதியின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இந்திய நாட்டின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டியே எங்கள் பாவங்களை போக்கு சாமி உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டியே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டியே எங்கள் மேல் மேலிறக்கமாயிரும் சாமி இறைவனின் புனித அன்னையே இது உம்மை சரணடைந்தோம் எங்கள் தேவைகளில் எங்களை புறக்கணியாதேயும் மகிமை மிகுந்த கண்ணியே விண்ணுலக பெற்ற அரசியே அனைத்து துன்பங்களிலிருந்தும் எங்களை என்றும் காத்தருளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா முழு மனத்துடன் உம் திருத்தால் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கியருளும் எப்பொழுதும் கண்ணியான புனித மரியாவின் பரிந்துரையால் பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்தும் எங்களை மீட்டெருளும் எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன்